நான் Nirosan. இதில் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து வீட்டுத் தோட்ட விதைப்பொதி பல்வேறு நிறுவனத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது நாட்டு ரக விதைகளை கொண்டது. கத்தரி, தக்காளி, மிளகாய், பைத்தங்காய், பூசணி, சோளம், புடலங்காய், பாகற்காய், வெண்டிக்காய், கீரை என்ற நாட்டு ரக விதைகளை கொண்டிருக்கு. அது இதுக்குள்ள இருக்கிறது எல்லாமே வந்து உலகம் தான். இந்த நாட்டு ரக விதைகள் தான். ஒன்று சோளம் இருக்குது, மற்றது பாகல் இருக்கு, வெண்பாகல், மற்றது கீரை இருக்குது, சடையங்கீரைன்றது. இது பூசணி எல்லாம் நாட்டு ரக பூசணி. இது குரங்குவால் பைத்தங்காய், மற்றது தக்காளி, இது பாரம்பரிய இனம், இது மற்றது மிளகாய், மற்றது கத்தரி, மற்றது பால் வண்டி இனம். இந்த இவ்வளவு வகையான இதுகளும் வந்து இருக்குது. உங்களுக்கு தேவையான ஆட்கள் வந்து மிக விரைவாக எங்களோட தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இதில் இந்த இதுலேயே நம்பரும் இருக்குது. அப்படி இல்லையாண்டா இந்த நம்பர் வந்து கீழே மென்ஷன் பண்ணி விடுவேன். அதுக்கும் அடித்தாலும் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை வந்து மிக விரைவாக பெற்றுக்கொள்ளலாம். எங்களோட கையில் இருக்க மட்டும்தான் இதில் கொடுப்போம். மிக கொஞ்சமான அளவு தான் வந்து எங்களோட கையிருப்பில் இருக்குது. தேவையானாக்கள் மிக விரைவில் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.